Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு காமன் எனிமி இருக்கு. அது வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு. ஒரு நிமிஷம் சந்தோஷம், அடுத்த நிமிஷம் கோபம். யாரோ முன்னேறினாங்கன்னா நமக்கு ஏன் இப்படி ஆகலன்னு மனசுக்குள்ள ஒரு எரிச்சல். அதுதான் ஜெலசி, ஆங்கர். இந்த இரண்டு விஷயமும் மெதுவா, அமைதியா நம்ம வாழ்க்கைய உள்ளுக்குள்ள இருந்து அழிக்குது. ஆனா இதுக்கு தீர்வு இருக்கு. அந்த தீர்வை 2500 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மனிதன் சொல்லியிருக்கா. அவன் யார் தெரியுமா? ஸ்ரீகிருஷ்ணன். ஜெலசி, பொறாமைனா என்ன? மற்றவரின் சந்தோஷத்தை நம்ம மனசு அக்செப்ட் பண்ண முடியாத நிலை. அவன் ஜெயிச்சா நம்ம தோத்துற மாதிரி ஃபீல் ஆகுது. கிருஷ்ணன் இத அசூயான்னு சொல்றார். கிருஷ்ணா சைக்காலஜி சொல்றது என்ன தெரியுமா? பொறாமை equals comparison, comparison equals insecurity, insecurity equals self ignorance. நான் யார்னு தெரியாத மனசு தான் மற்றவரை பார்த்து எரியும். அர்ஜுனாஸ் இன்னர் ஸ்ட்ரகிள். குருக்ஷேத்திரத்துல அர்ஜுனன் வெறும் பயந்தவன் இல்ல. அவனுக்குள்ள கன்ஃபியூஷன் இருந்தது, ஆங்கர் இருந்தது, ஜெலசி இருந்தது. அவங்க என்னை விட மேல போயிடுவாங்களோ, நான் தோல்வி அடைவேனோ? அப்பதான் கிருஷ்ணன் சொன்னார், உன் கவனம் மற்றவரில் வாழ்க்கையில இல்ல, உன் தர்மத்துல இருக்கணும். ஆங்கர் சைக்காலஜி. கோபம் திடீர்னு வருதில்ல, அது ஒரு செயின் ரியாக்ஷன். கிருஷ்ணன் சொல்றார், ஆசை, தடை, கோபம், புத்தி மயக்கம், வீழ்ச்சி. நம்ம கோபப்படும்போது நம்ம எதிரிய காயப்படுத்தல, நம்மையே தான் காயப்படுத்துறோம். Toxic combination. பொறாமை உள்ளுக்குள்ள எரியும், கோபம் வெளியில வெடிக்கும். இரண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? உறவுகள் உடையும், முடிவுகள் தவறாகும், மன அமைதி மறையும். கிருஷ்ணன் சொல்றார், நீ ஒருவரை வெறுக்கும்போது அவனை விட நீதான் அதிகம் பாதிக்கப்படுற. Krishna's five rules. Rule 1, detachment. எதுவுமே பெர்மனன்ட் இல்ல. இன்னைக்கு அவனுக்கு இருக்கு, நாளைக்கு இல்லாம போகலாம். அதனால் அட்டாச்மெண்ட்டை குறை. ரூல் 2, கர்மா ஃபோக்கஸ். கிருஷ்ணன் சொன்ன வார்த்தை, கர்மம் செய், பலனை என்னிடம் விடு. ரிசல்ட் ஒப்செஷன் போனா ஜெலசி போகும். ரூல் 3, செல்ஃப் அவேர்னஸ். நீ ஓட வேண்டியது யாரோட ரேஸும் இல்ல, உன்னோட பழைய வெர்ஷன் கூட தான். ரூல் 4, அக்செப்டன்ஸ். மற்றவரின் சக்சஸ் உன் ஃபெயிலியர் இல்ல, அது அவனோட ஜேர்னி. ரூல் 5, பக்தி. ஈகோ இருக்கும் இடத்துல கோபம் இருக்கும். பக்தி வந்தா ஈகோ டிசால்வ் ஆகும். Daily life connection.
ஆஃபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைக்காத கோபம், ரிலேஷன்ஷிப்ல ஈகோ கிளாஷ், சோஷியல் மீடியால கம்பேரிசன். இது எல்லாம் கிருஷ்ண சைக்காலஜி அப்ளை பண்ணா மெதுவா டிசால்வ் ஆகும். 7 day practice. Day 1, comparison stop. Day 2, angry time silence. Day 3, gratitude writing. Day 4, ego observe. Day 5, karma only focus. Day 6, forgiveness. Day 7, surrender to Krishna. Krishnan சொல்லல கோபத்தை அடக்குன்னு. அவர் சொன்னது, அத புரிஞ்சுக்கோ. புரிஞ்சா அது தானா டிசால்வ் ஆகும். இந்த வீடியோ உங்க மனசுக்கு கொஞ்சம் அமைதி தந்திருந்தா ஒரு லைக் போடுங்க. யாரோட சக்சஸ் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மெசேஜ் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்க. Krishna bless you. Peace begin within.